குரு வாழ்க, குருவே துணை, குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்கறது கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போறோம். கடகராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் மூலமாக நிறைய கஷ்டங்களையும், அது மட்டும் இல்லாம பத்தாம் இடத்துல குரு பகவான் இருப்பது சிறப்பு இல்லை. அப்ப பத்தாம் இடத்துல இருக்க குரு தான் இப்ப பெயர்ச்சி மூலமாக பதினோராம் பாவத்துக்கு வராரு. அப்ப இது நாள் வரைக்கும் தொழில்ல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த நீங்க இனிமே ஒரு மாற்றம் ஏற்பட்டு தொழில்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். புதிய முயற்சிகள் செய்தா கண்டிப்பா உங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி அடையக்கூடிய அமைப்பும் யோகமும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்குது. அதே போல பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்துல இது நாள் வரைக்கும் பிரச்சனைகள் இருந்ததை இன்னைக்கு சுமூகமா பேசி அதை உங்களுக்கு சாதகமா ஆக்கி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல கணவன் மனைவிக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு இப்ப ஒரு புரிதல் ஏற்பட்டு அந்யோன்யம் சிறப்பாக இருக்கும். கைத்தொழில் செய்து வருகின்ற கடகராசி நேயர்களுக்கு இந்த வருடம் மிக சிறப்பான லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது. இளைய சகோதரத்தின் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக மன மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பையும் காட்டுகிறது. அதே போல பாத்தீங்கன்னா குழந்தை இல்லை அப்படிங்கிற தம்பதிகள், கடகராசிக்காரங்களுக்கு குழந்தை இல்லைன்னு இருக்கிறவங்க இப்போ வந்து ஐவிஎஃப் என்று சொல்லுகின்ற டெஸ்ட் டியூப் பேபி மூலமாக நீங்கள் அதற்கு ஏற்பாடு செய்யும் பொழுது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழல் கொடுக்கும். திருமணம் ஆகாத கடகராசி நேயர்களுக்கு திருமண காலகட்டமாக இது இருக்கும். ராசிக்கு ஏழாம் இடத்தை தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலமாக பார்த்து பலப்படுத்துவதால் திருமண கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். கடகராசிக்காரர்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. நான் இதற்கு ஜாமீன் ஏற்றுக்கொள்கிறேன் என்று எவருக்கு வாக்கு கொடுத்தாலும் சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. பொருளாதார பிரச்சனைகளும் குடும்பத்தில் இருக்கின்ற சிறு சிறு குழப்பங்களும் தீர திருச்செங்கோட்டில் இருக்கின்ற அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்கு ஒரு முறை சென்று வருவது சிறந்த பலனை தரும். நன்றி, வாழ்க வளமுடன்.